வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். டெல்லி செங்கோட்டை சம்பவத்தின் அதிர்வு இன்னமும் காற்றில் கரைந்து போகவில்லை. ஆனால் புலனாய்வாளர்களின் மேசையில் இன்று விழுந்திருக்கும் புதிய தடயங்கள் இந்த வழக்கு ஒரு சாதாரண தாக்குதல் இல்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டன. சம்பவம் நடந்த இடத்தில் கிடைத்த ஒன்பது மில்லிமீட்டர் தோட்டாக்கள், காணாமல் போன இரண்டு மர்ம செல்போன்கள், மாற்றப்பட்ட I M E I தடயங்கள் மற்றும் நிழல் போல் நகர்ந்த அறியப்படாத மூன்றாவது சாதனம், இவை எல்லாம் சேர்ந்து இந்திய பாதுகாப்பு அமைப்புகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் ஒரு புதிய இந்திய எதிர்ப்பு ராணுவ உளவுத்துறை கட்டமைப்பின் நிழலை காட்டுகின்றன. இப்போதே தொடங்குகின்றது இந்தியாவின் மிக இருண்ட முப்பத்தி ஆறு நாட்களின் மர்ம வேட்டை. அது பற்றிய விரிவான புலனாய்வை இந்த காணொளியில் பார்க்கலாம். புலனாய்வில் இறங்க நீங்கள் தயாரா? இதோ தொடங்குகிறது திக் திக் தேடல்கள். இந்தியாவின் புலனாய்வு துறை வரலாற்றில் மிகப்பெரிய புலனாய்வு தேடல் தொடங்கியுள்ளது. இந்த முழு விசாரணையும் மேலும் சிக்கலாக்கிய ஒன்று செங்கோட்டை வெடிப்பு தளத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட, அதாவது சுடப்பட்ட தோட்டா. அது பற்றி Paraparappu Media யூடியூப் சேனலில் நாம் நேற்று வெளியிட்ட காணொலியில் தெரிவித்திருந்தோம். இந்த வகையான தோட்டாக்கள் பொதுவாக ராணுவம் உட்பட பாதுகாப்பு அமைப்புகள் பயன்படுத்துவன. ஆனால் அங்கு துப்பாக்கி தோட்டாக்கள் கிடைத்தனவே தவிர எந்த துப்பாக்கி துண்டும் கிடைக்கவில்லை. இதனால் இப்போது புலனாய்வு குழுவுக்கு இரண்டு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. வெடிப்பு நடந்த போது காருக்குள் இருந்த டாக்டர் உமன் உன் நபியின் கையில் ஒரு துப்பாக்கி இருந்திருக்கலாம், அல்லது இரண்டாவது நபர் அந்த பகுதியில் இருந்திருக்கலாம். இந்த ஆயுத தொகுப்பு ராணுவ மட்டத்தில் கூர்மையான ஒரு தடயத்தை உருவாக்குகிறது. நபி தனது பயணத்தில் எதை எடுத்துச் சென்றார், ஏன் எடுத்துச் சென்றார், ஏன் பயன்படுத்தவில்லை, அல்லது பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டதா? இதற்கிடையிலே புலனாய்வு அதிகாரிகள் நூ, ஃபரீதாபாத், பலப்கர் உட்பட்ட சில நகரங்களிலே பல திடீர் சோதனைகளை நடத்தி வருகின்றனர். மருத்துவ கடைகள், தங்கும் விடுதிகள், பயிற்சி மையங்கள், விடுதி அறைகள், நபி சென்றிருந்த அல்லது செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திற்கும் இன்று அதிகாரிகள் சென்றுள்ளனர். இதையெல்லாம் ஒன்றாக பார்த்தால் இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் முன்பு சந்தித்து சில முக்கிய வழக்குகளிலிருந்து மாறுபட்ட ஒரு வெள்ளைக்கோட் தீவிரவாதம் இது என தெரிகின்றது. பரந்த அறிவு, மருத்துவ தகுதி கொண்டவர்கள், மாணவர்கள் அடையாளத்தில் செயல்படும் நிழல் குழுக்கள், குறியாக்க தொடர்பு வழிகள், போலி ஆவணங்கள், சிம் மற்றும் வட்டாரம் எல்லாமே ஒன்றிணைந்து ஒரு தீவிரவாத குழுவை தேட வேண்டும். இந்த வழக்கில் மிகப்பெரிய கேள்வி எனவும் பதில் சொல்லப்படவில்லை. அது இரண்டு செல்போன்கள். இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை கூற வேண்டும். மிக முக்கியமான அந்த இரண்டு செல்போன்கள் பற்றி நாம் Paraparappu Media யூடியூப் சேனலில் எதுவும் கூறவில்லை. காரணம், அது பற்றி விரிவான காணொலி ஒன்றை நமது மீடியா யூடியூப் சேனலில் இன்று சில மணி நேரத்திற்கு முன் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். Paraparappu Media இந்திய ராணுவ ஆய்வுகளுக்காக பிரத்யேகமாக நடத்தி வரும் யூடியூப் சேனலின் பெயர்தான் நமது மீடியா. பரபரப்பு மீடியாவில் அனைத்து காணொலிகளையும் பதிவேற்றம் செய்வது இயலாத காரியம் என்பதால் இந்திய ராணுவ மற்றும் புலனாய்வு தொடர்பான காணொலிகளை நமது மீடியாவில் வெளியிடுவோம். செங்கோட்டை சம்பவத்திலே இரண்டு போன்கள் தொடர்பான புலனாய்வு தொடர்பான காணொலியை நீங்கள் பார்க்க விரும்பினால் அதற்கான இணைப்பு இந்த காணொலியின் பின்னூட்டமிடும் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது.
அதே போல தமிழக அரசியலை மட்டும் எடுத்து வரும் நமது மற்றொரு யூடியூப் சேனல் டி நாடு அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் ஆய்வுகளை மட்டுமே எடுத்து வரும் டி நாடு அரசியல் என்று எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இப்போது புலனாய்வாளர்கள் மிக தீவிரமாக பதில் தேடி வரும் கேள்விகள். அந்த இரண்டு போன்கள் எங்கே? யார் எடுத்தார்கள்? அந்த போன்களின் உள்ளே என்ன இருக்கின்றது? செங்கோட்டை வெடிப்பு ஒரு தனி செயல் அல்லது மிகப்பெரிய ஒரு திட்டத்தின் முதல் அத்தியாயமா? இந்த இரண்டு போன்கள் கிடைத்தால் இந்தியாவின் ராணுவ மற்றும் உளவுத்துறை அமைப்புகளுக்கு மிக தெளிவான பதில் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த இரண்டு போன்கள் ஒருபோதும் கிடைக்காவிட்டால் இந்த வழக்கு இந்திய வரலாற்றில் அதிகமாக திட்டமிடப்பட்ட மர்ம ராணுவ தீவிரவாத தாக்குதலாக பதிவாகும். புலனாய்வு நீண்டு கொண்டே போகும். டெல்லி செங்கோட்டை சம்பவத்தின் மர்மத்தை திறக்க முயற்சிக்கும் என்ஐஏ புலனாய்வு குழுக்கள் இன்று ஒரு புதிய கோணத்திலே தீவிரமான கவனத்தை செலுத்தியுள்ளன. இது சாதாரண உள்நாட்டு வழக்காக இல்லை. இதில் வெளிநாட்டு தொடர்பு, முக்கியமாக பாகிஸ்தான் உளவுத்துறை ஐஎஸ்ஐயின் தொடர்பு இருப்பதற்கான தொடர்புகள் கிடைத்துள்ளன. அவை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். உறுதிப்படுத்தப்பட்டால் எல்லை கடந்த தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற கோணத்தில் மற்றொரு ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கும். இந்தியா பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்தும். அது செங்கோட்டை சம்பவ புலனாய்வில் தங்கியுள்ளது. இது இந்தியாவின் வடக்கு வட்டாரத்திற்குள் ஊடுருவும் ஒரு ஆழமான கல்வி என்ற பெயரில் இயங்கும் வெள்ளைக்கோட் தீவிரவாதத்தின் நிழல் பாதையை வெளிக்கொண்டு வரும் விசாரணை. டெல்லியில் மட்டுமின்றி பல மாநிலங்களிலும் வெவ்வேறு புலனாய்வு குழுக்கள் தீவிர தேடல்களில் உள்ளன. இதில் டாக்டர் உமர் உன் நபியின் பங்கு ஒரு முன்னோடியான முகம் மட்டுமே. அவரது பின்னால் செயல்பட்ட முழு வலைப்பின்னலே தற்போது விசாரணையில் இதயத்தில் தான் இருக்கின்றது. நபியின் இறுதி முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களை புலனாய்வாளர்கள் மீட்டெடுத்து வருகின்றார்கள் என்று நாம் ஏற்கனவே கடந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இப்போது புலனாய்வு குழு அதை மாற்றிவிட்டது. இனி அது முப்பத்தி ஆறு மணி நேர தேடல் அல்ல, குறைந்தது முப்பத்தி ஆறு நாட்கள் நீடிக்கப்பட்ட புலனாய்வு. அவர் நவம்பர் பத்தாம் தேதி செங்கோட்டை பார்க்கிங் பகுதிக்கு வந்தது ஒரு சாதாரண பயணம் அல்ல. இது ஒரு மிகச்சிறந்த முறையில் திட்டமிடப்பட்ட தீவிரவாத பாதையின் கடைசி நிறுத்தம். அதற்கு முன் முப்பத்தி ஆறு நாட்களுக்கு அவரது நடமாட்டங்கள் பற்றிய புலனாய்வு இன்று தொடங்கியுள்ளது. இப்போது விசாரணையாளர்கள் நபியின் செல்போனில் ஐஎம்இஐ தரவுகளை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்கின்றார்கள். ஐஎம்இஐ என்பது என்ன? சர்வதேச மொபைல் உபகரண அடையாளத்தை குறிக்கும் ஐஎம்இஐ என்பது ஒரு தனித்துவமான பதினைந்து இலக்கு எண். இது ஒரு குறிப்பிட்ட மொபைல் சாதனம் அடையாளத்தை காட்டுகின்றது. இது தொலைபேசி நிறுவனங்கள், உளவுத்துறைகள் மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களால் சாதனங்களை கண்காணிக்கவும், தொலைந்து போனாலோ அல்லது திருடப்பட்டாலோ அவற்றை தடுக்கவும், நெட்வொர்க் இணக்கத்தன்மையை சரிபார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. எல்லா போன்களுக்கும் ஐஎம்இஐ எண் இருக்கும், உங்கள் போன் உட்பட. Star hash zero six hash ஐ டயல் செய்து உங்கள் போனின் ஐஎம்இஐ எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். செல்போனில் ஐஎம்இஐ தரவுகளை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்வது என்பது பொதுவான வழக்குகளில் செய்யப்படாத ஒரு உயர்தர பரிசோதனை.
ஏனெனில் இது சற்று கடினமானது. பெரும்பாலான நபர்கள் சிம் கார்டை மாற்றுவதில் மட்டுமே கவனம் செலுத்துவர். ஆனால் நபி சிம் மட்டுமல்ல, I M E I எண்ணை மாஸ்கிங் மற்றும் I M E I எண்ணை மாற்றம் போன்ற முறைகளையும் பயன்படுத்தி இருக்கின்றார். புலனாய்வு நிபுணர்கள் இது மிகவும் துல்லியமான பயிற்சி பெற்றவரின் தொழில்நுட்ப பழக்கமாக குறிக்கின்றார்கள். அவருக்கு உளவுத்துறை பெரும்பாலும் பாகிஸ்தான் உளவுத்துறையின் பயிற்சி கிட்டியிருக்கலாம். I M E I masking என்பது பொதுவாக சாதாரண நபர்களால் செய்ய முடியாது. இது செய்யப்படும் போது சாதனத்தின் அடையாளத்தை ஒரு தற்காலிக எண்ணாக மாற்றி விடுகின்றது. இந்த முறையை பயன்படுத்துபவர்கள் இரண்டு வகைப்பட்டவர்களே. ஒன்று சர்வதேச இணைய குற்ற குழுக்கள், இரண்டு ஒரு நாட்டின் உளவுத்துறையின் ஆதரவில் பயிற்சி பெற்ற நபர்கள். நபி இப்படிப்பட்ட I M E I மாற்று தொழில்நுட்பத்தை எப்படி அடைய முடிந்தது? யார் கற்றுத்தந்தார்கள்? இது இப்போது தேசிய புலனாய்வு அமைப்பு என் ஐ ஏயின் உள்நோக்கு விசாரணையின் முக்கிய கேள்வியாக மாறியுள்ளது. இந்த புலனாய்வில் சிக்னல், பிரையர், எலிமெண்ட் ஆகிய குறியாக்க செயலிகளின் பயன்பாடு இன்னும் ஒரு இரண்டு கோணத்தையும் காட்டுகின்றது. சிக்னல் முழுமுனை முதல் முனை குறியாக்கம், பிரையர் இணையம் இல்லாமலும் ப்ளூடூத் வழியாக குறியாக்க செய்திகளை அனுப்பும் வசதி, எலிமெண்ட் மேட்ரிக்ஸ் என்ற பன்னாட்டு பாதுகாப்பு வலையமைப்பை அடிப்படையாக கொண்டு மிக ஆழமான பாதுகாப்பு. இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் ஒரே நபி பயன்படுத்துவது இது ஒரு தனி தீவிரவாத செயற்பாட்டாளரின் பழக்கம் அல்ல. இது ஒரு வலையமைப்பு அடிப்படையிலான சிறு குழு முறைமை. அதாவது எளிமையாக சொன்னால் ஒரே மைய கட்டளையிலை பல சிறு குழுக்களாக பிரிக்கப்பட்ட அமைப்பு. ஒவ்வொருவரும் வேறு வேறு இடங்களில் இருந்தாலும் எல்லோரும் சேர்ந்து ஒரே திட்டத்தை நிறைவேற்றும் பணி. நபி தனியாக செயல்பட்டவர் அல்ல என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. இதை உறுதிப்படுத்தும் முக்கியமான தடயம் அந்த இரண்டு அடையாளம் தெரியாத I M E I எண்கள். இது நூ மாவட்டத்திலிருந்து துர்மன் கேட் வரை நபியுடன் இணைந்து நகர்ந்தது. இது என்ன சொல்கின்றது? மூன்று விஷயங்களை சொல்கின்றது. முதலாவது பின்தொடரும் பாதுகாப்பு சாதனம். அதாவது நபியை தொலைவில் இருந்து கண்காணிக்க பின்தொடர்ந்த நிழல் சாதனம் ஒன்று இருக்கின்றது. அது ஒருவரிடம் இருந்திருக்கிறது. அதாவது அந்த நபர் டாக்டர் நபியை நெருங்காமல் ஆனால் பின்தொடர்ந்துள்ளார். இரண்டாவது உதவி கட்டளை சாதனம். அதாவது எந்த அவசர சூழலிலும் வழிகாட்டும் குழுவின் தொடர்பு சாதனம். மற்றொரு வார்த்தையில் சொன்னால் நபிக்கு ஆபத்து ஏற்பட்டால் உடனே உதவிக்கு விரைய ஒரு தனிநபர் அல்லது குழு இயங்கி இருக்கின்றது. மூன்றாவது வெடிப்பு முடிவுக்கு இறுதி உத்தரவு தரும் சாதனம். இந்த மூன்றாவது சாத்தியம் அதிக அச்சுறுத்தல் தருவது. இந்த நிழல் சாதனம் வெடிப்பு செய்யவும் என்ற கட்டளையை அல்லது பின்வாங்கவும் என்ற கட்டளையை அனுப்பும் வலையமைப்பின் பகுதி. இந்த மூன்றில் எது உண்மை? இதை உறுதி செய்வதில் தேசிய புலனாய்வு அமைப்பும் உளவுத்துறை அமைப்புகளும் மிக தீவிர முயற்சிகளில் உள்ளன. இங்கே இன்னொரு புதிய திருப்பம் வருகிறது. அதுதான் இரு நகரங்களுக்கு இடையிலான பாதை. அதுதான் ஃபரிதாபாத் நூ வழித்தடம். இந்த வழித்தடம் கடந்த மூன்று ஆண்டுகளில் பல ராணுவ விரோத நடவடிக்கைகளில் பெயர் அடிபட்ட பாதை. இது இந்திய உளவுத்துறை பதிவுகளிலும் அதிக ஆபத்தான பொருள் மற்றும் மனித நகர்வு வழித்தடம் என்று குறிக்கப்படுகிறது. காரணம் மிக எளிது. பாலைவன எல்லை, நகரங்களுக்கு அருகாமை, அதிக அளவில் உள்ள மாணவர் விடுதிகள், திறந்த சரக்கு வண்டி போக்குவரத்து, போலி ஆவண சந்தைகள், சிம் மாற்று மையங்கள், அனாமதேய குடியிருப்புகள் எல்லாமே இந்த பாதையில் உள்ளன.
நபி தனது இறுதி முப்பத்தி ஆறு மணி நேர பயணத்தை இந்த வழித்தடத்தில் மேற்கொண்டது அவர் தனது நடவடிக்கைகளை நிழலாக்க முயற்சி செய்ததை தெரிவிக்கின்றது. இந்த பாதையில் தான் அல்ஃபலா பல்கலைக்கழகம் அமைந்திருக்கின்றது. இந்த பல்கலைக்கழகம் முன்பு இருமுறை பயங்கரவாத நிதி தொடர்பான வழக்குகளிலும் விசாரணைக்குள்ளாகியுள்ளது என்று புலனாய்வு வட்டாரங்களில் தகவல்கள் கூறப்படுகின்றன. அங்கே உள்ள சில மாணவர் மற்றும் ஆசிரியர் குழுக்கள் பணம் மாற்றும் நிழல் வட்டாரங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளதாக பழைய உளவுத்துறை எச்சரிக்கைகளும் உள்ளன. இந்த காரணத்தால் தான் தேசிய புலனாய்வு அமைப்பு இன்று பல்கலைக்கழக வளாகத்தின் விடுதியில் நான்கு, பதிமூன்று, பதினேழு, இருபத்தி இரண்டு ஆகிய அறையெண்களில் பின்னணி பதிவுகளை ஆய்வு செய்து வருகிறது. இதில் நம்பர் நான்கு மற்றும் நம்பர் பதிமூன்று ஆகியவை டாக்டர் நபி மற்றும் டாக்டர் மசம்பில் ஹனாயின் அறைகள். இந்த அறைகளிலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட நோட்புக் மற்றும் குறியாக்க குறிப்புகள், தேதி, எண் குறியீட்டு வடிவத்திலான குறிப்புகள் ஆகியவை ஒரு நிழல் கட்டளை மையத்தை காட்டுகின்றன. இந்த அமைப்பு ஒருதலைபட்சமாக இந்திய எல்லைகளுக்குள் மட்டுமில்லை என்று உளவுத்துறைகள் சந்தேகிக்கின்றன. அதாவது பிரதான கட்டளை மையம் இந்தியாவுக்கு வெளியே இருந்ததா? அது பாகிஸ்தானா, துருக்கியா? கட்டளை வழித்தடம் மறை இணைய பாதை, உதாரணமாக V P N அல்லது டியோர் வழியாக வந்ததா? நிதி பரிமாற்றம் மின்னணு நாணயம், அதாவது கிரிப்டோ நாணயம் வழியாக நடந்ததா? இந்த வலையமைப்பு இந்தியா மட்டுமா அல்லது முழு தெற்காசியா பகுதி முழுவதும் பரந்து விரிந்ததா? இந்த கேள்விகள் அனைத்தும் இன்று வெளிநாட்டு உளவு அமைப்பு ரோ, உளவுத்துறை ஐபி மற்றும் தேசிய புலனாய்வு அமைப்பு என்ஐஏ சார்பில் ஒரே முயற்சியில் பரிசோதிக்கப்படுகின்றன. புலனாய்வு பற்றிய புதிய தகவல்கள் கிடைக்கும் போது அவற்றை பரபரப்பு மீடியானது நமது மீடியா யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்வோம். புதிய தகவல்களுக்கு எம்முடன் தொடர்பில் இருங்கள்.